வணக்கம் மக்களை, சில்வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு நாலு முப்பத்தஞ்சுக்கு உங்களை வரவேற்கிறேன். தம்பி வந்து பழைய சோறு குடிக்கிறான். இது வந்து எங்களுக்கு காலையில் சாப்பாடு. இது வந்து எங்களுக்கு காலையில் சாப்பாடு. டெய்லி பழைய சோறு இருக்கிறதுனால அவன் வந்து ஓடிடுறான். சரி, டெய்லி எவ்ரிடே அவனுக்கு பழைய சோறு தான். ஷூட்டிங் போயிட்டு வந்து தூக்கி போட்டிருக்கேன். இன்றைக்கி தேதி என்னென்னு பார்த்தோம்னா இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி புதன்கிழமை. ஸோ வியாழக்கிழமை இல்லை, இன்றைக்கி புதன்கிழமை தானா? புதன்கிழமை கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். சரி, ஓகே. ரொம்ப நாள் ஆச்சு ஜிவி குக்கிங்க்கு. எனக்கோசரம் மியூட் பண்ணியிருக்கேன். என்னென்னு காட்டிட்டு நான் உள்ளே வந்து பேசுகிறேன். வாங்க. ரெண்டு மூணு நாளாக எங்கே ஜிவி போயிருந்தீங்கன்னா மூணு நாள் ஷூட்டிங் போயிட்டேன். இது வந்து உருளைக்கிழங்கு குருமா. உருளைக்கிழங்கு சிம்பிள் லஞ்ச் தான். உருளைக்கிழங்கு குருமா அண்டு சப்பாத்திக்கு மாவு பிசைச்சிருக்கேன். இது வந்து வேக வச்சு எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். நாலு நாள் ஆச்சு நான் வீட்டில் சமைச்சு. பட் ஆனால் வந்து தண்ணியே வர்றதில்லை. இப்போ தான் அரை பக்கெட் தண்ணியில் ஊற்றிட்டு வந்திருக்கேன். இன்னும் ஏன்னா நாங்கள் நாலரை மணிக்கு காலையில் மத்தியானம் தான் எந்திரிப்போம். எந்திரிச்சு இப்போ தான் சமைச்சிருக்கேன். தண்ணி வர மாட்டேங்குதுங்க நாலு நாளாக. என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. நானும் வீட்டில் இருக்கிறதில்ல, அதனால் பெருசாக கேட்குறதில்ல. தயிர் போட்டு வச்சுருக்கேன். நான் உள்ளே ஓடிடுறேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இது வந்து ரசம், அதை காட்ட வேண்டாம். ஸோ இன்றைக்கி இதுதான் சமைச்சிருக்கேன். ஆ போட்டுக்கூடா. இந்த பூவில் ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து இந்த சார் டிஆர் சார் வந்து கொடுத்தாரு எனக்கு. சரி, எங்கே ஜிவி போயிட்டீங்க மூணு நாளாக அப்படின்னா நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். வந்து இந்த பூவை இந்த பூ வந்து அவ்வளோதான், இன்றைக்கி முடிஞ்சிடும். அதுக்குள்ளே இதுக்கு நான் உயிர் உயிர் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூவை காட்டுறேன். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க. காலை தூக்கி நீயும் ஆடலாம் கடவுள் என்று பெயராகுமா, காக்கை கூட பாட்டு பாடலாம் குயிலின் கீதம் போல் ஆகுமா அப்படின்ற பாட்டுக்கு சாரோட காமெடிஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எஸ், இப்போ இந்த மூணு நாள் வந்து என்ன ஷூட் போனேன் அப்படின்னா பாரிஜாதம். மெயின் விஷயம் நீங்கள் என்ன கேட்குறது, ஜிம்மு வந்து ரொம்ப போகாதீங்க அப்படின்றது. நான் ஜிம் ரொம்ப போக மாட்டேன். ஏன்னா நான் உங்களுக்கு அப்டேட் வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸில் பார்த்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்குன்னு தனியாக வச்சுருக்கேன். அவங்களுக்கு மட்டும் ஜிம் வீடியோஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னால் லீவு நாளையில் மட்டும்தான் ஜிம்மே போக முடியும். ஏன்னா வந்து நாங்கள் ஆறரை மணிக்கு எந்திரிச்சு ஏழு மணிக்கு சாரி ஏழு மணிக்கு எந்திரிச்சு நாங்கள் எட்டு மணி ஷாட்டுக்கு நான் நின்றுடுவேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து என்னால் சமைக்க முடியாது, என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா என்னோடய தூக்கம் மெயினாக கெடும். நான் சும்மாவே தூக்கம் கெடுறவங்க. டெய்லி நாங்கள்லாம் வந்து லேட் நைட் ஸ்லீப்பர்ஸ். இது ரொம்ப அசிங்கமான என்ன சொல்கிறது, வருத்தத்துக்குரிய விஷயம். பட் எங்களுக்கு நான் என்ன தான் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக எவ்வளோ வேலைக்கு எடுத்தாலும் அது டச்சுட்டு கடவுளோட காட் கிரேஸோ என்னமோ தெரியல, எனக்குள்ளே ஒரு எனர்ஜி ஸ்பிரிட். இப்போ ரஜினி சாரெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு வந்து கம்முன்னு அப்படியே டயர்டாக படுத்துட்டு இருப்பார். ஷார்ட் ரெடி ஆக்ஷன்னா எங்கே இருந்தது என்ன அந்த மாதிரி வந்து இயற்கையாகவே வந்து எனக்கு கடவுள் ஒரு கிஃப்ட்டை கொடுத்த ஒரு விஷயம் டக்குன்னு அப்படி ஒரு ஸ்பார்க் வரும். அது ஷோஸ்னாலும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா பன்னெண்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கும்போது எத்தனை ஷோஸ் என்னென்ன பண்ணியிருப்பேன்னு. நேற்று நான் அந்த விஷயத்தை நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அந்த எனர்ஜி குறையாமல் வந்து நேற்று அந்த ஷோவில் நான் திரும்ப பண்ணும்போது ஷோ டைரக்டர் கூப்பிட்டு பாராட்டினது மட்டும் இல்லாமல் அந்த சார் காமெடி சார் வந்து என்கிட்ட வந்து பேசி ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப அவர் எனக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவரு கிட்டத்தட்ட நூற்றம்பது படங்களுக்கு மேலே ஏன் ஃபேன் போடலை அப்படின்னா அந்த நாய்ஸ் கேட்கும், ஏசி போட்டால் இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும், நான் எவ்வளோ நேரம் பேசுவேன், என்ன பண்ணுவேன்னு எனக்கு எப் எப்பயுமே ப்ரிப்பேர்டு கிடையாது நான். ஸோ பாருங்கள், ப்ரீ பிளான் கிடையாது நான். இங்கே பாருங்கள், அதனால வந்து இப்போ பேசணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால டக்குன்னு எடுத்து பேசிட்டேன். இதுதான் விஷயம். அவர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார், ஒரு ஹீரோயினை வந்து மிஸ் பண்ணிட்டோம், ஏன் இந்த பொண்ணை வந்து இப்படி இது பண்ணியிருக்கீங்கன்ட்டு அவர் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். எப்போவுமே கடவுள் வந்து டைரெக்டாக வரமாட்டார், யாராவது ஒரு மனித ரூபத்தில் தான் வருவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து எப்போவுமே எதையுமே பெருசாக எடுத்துக்கிற கேரக்டர் கிடையாது. என் கண்ணெல்லாம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஏன்னா சும்மாவே நாங்கள் நார்மலாக தூங்குறதுக்கு ஒரு டூ த்ரீ அப்படி ஆகிடும். இப்போ மூணு நாளாக ஷூட்டிங்குன்றதுனால எனக்கு சுத்தமாக தூக்கமே கிடையாது. சு நான் ரொம்ப கான்சியஸ் ஆகிடுவேன், காலையில் ஷூட் போகணும் ஷூட் போகணுன்ட்டு. அது இல்லாமல் நேற்று மூணு நாளாக ஷூட் போகும்போதெல்லாம் தண்ணி வரல, அரை பக்கெட் தண்ணியிலே ஊற்றி ஊற்றி ஓடுறது. மூணு நாள் வீட்டில் சமையலே கிடையாது, அவன் பழைய சோறு குடிச்சிட்டு ஓடிடுவான். நான் அதனால தான் கன்ஃபார்மாக வீடியோவாக போடுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கும் எந்திரிச்சு பார்த்தா தண்ணி வரல, அரைக்கூட தண்ணியில் சேம் குளிச்சுட்டு, என்னால் வீட்லேயே இருக்கிறது இல்லை நான். அதனால் நேற்று எங்கே போயிட்டேன் அப்படின்னா, நேற்று இதை ஷூட் முடிச்சுட்டு நைட்டு வந்து கண்டிப்பாக ஸ்பெஷல் ஷோக்கு நீங்கள் இருந்தே ஆகணும்னு சொல்லி பண்ணதுனால வேறு ஆப்ஷன்ஸ் வேறு வழி. ஏன்னா எப்போ எது கூப்பிடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. என்ன ட்ரெஸ்ஸு சாரீஸ் எவ்வளோ எடுத்து வச்சாலும் அது வந்து நம்மளுக்கு சீரியல்ஸ்க்கு யூஸ் ஆகிடும். ஆனால் பட் ட்ரெஸ்ஸுங்கும் போது அவங்க சொல்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து போட்டுட்டு வரணும். இப்போ இந்த ஷோ வருது அப்படின்னா இந்த ஷோக்கு வந்து நீங்கள் இந்த கலரு சாரீஸ் எடுத்துகிட்டு வாங்க, இந்த கலரில் வந்து நீங்கள் வந்து சல்வா இது ஐ மீன் என்ன சொல்கிற சல்வார் போட்டு வாங்க, இந்த கலரில் அவங்க சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம எவ்வளோ எடுத்து வச்சாலும் வேஸ்ட். அதனால் அந்த ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும்னு, ஆனால் சிம்பிளாக தான் இருந்தது. பட் ஓகே, ட்ரெஸ் எப்படி இருக்குன்றது முக்கியம் இல்லை, ட்ரெஸ்ஸு போடக்கூடிய ஆள், ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிற ஆள் என்ன பண்ணுறோன்றது தான் முக்கியம். நேற்று எனக்கே தெரியாமல் ஒரு ஸ்பார்க் அவர் இன்னும் சொல்லவும் ஒரு மாதிரி பூஸ்ட் ஆகிட்டேன் நான்.
இதுக்கெல்லாம் நான் தனியாக சோறு திம்பன்லாம் நினைக்காதீங்க, கிடையாது. சத்தியம் சொல்கிறேங்க, அன்னலக்ஷ்மி மேலே கூட சத்தியம் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அது பிரச்சனை கிடையாது. நம்ம உண்மையை சொல்கிறதுனால நம்ம எதை வேணும்னா வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம். பொய் சொல்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். உண்மை எங்கே வேணால் எதுக்கு வேணால் தைரியமாக சொல்லலாம். காலையிலேருந்து ஒரு டீயோடு உட்காந்துருக்கேன். ஏன்னா நான் நைட்டு வந்து வந் ஷோ ஆரம்பித்தது, நான் ஷூ அங்கே பரபரபரன்னு ஷூட்டை முடிச்சுட்டு வந்து வீட்டில் ஒரு ஏன்னா ஒரு வாட்டிக்கு மேலே டீ குடிக்க மாட்டேன். இன்னொரு வாட்டி டீ குடிச்சிட்டேன், ஏன்னா தப்பி தவறி கூட தூக்கம் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஓடி மேக்ஸிமம் அங்கே போய் கெட்டப் போட்டு இங்கேருந்து ரெடியாகி நம்ம தான் ஆட்டோ கார் எதுனாலும் நம்ம ரெடியாகி போயிடுவோம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. அது எங்கேயா இருந்தாலும் அங்கேயே மேக்கப் பண்ணி ரெடியாகி போய் பார்த்தா ஷோ பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் ஆரம்பித்தாங்க. பன்னெண்டரை இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், விடியகாலம் பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பித்து நாலரை மணிக்கு முடித்து நான் வீட்டுக்கு வந்து சேரும்போது அஞ்சரை அஞ்சே முக்கால் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரல. ஏன்னா தலை ஃபுல்லாக பயங்கர ஹீட் ஆகிடுச்சு. ஓடிக்கிட்டே தூக்கம் இல்லைனாவே பாடி ஹீட் ஆகிடும். ஒழுங்காக தண்ணி குடிக்கலைன்னா பாடி ஹீட் ஆகிடும். ஏதாவது மண்டையை போட்டு ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருந்தால் மண்டை பாடி ஹீட் ஆகிடும். ஸோ இந்த ஒர்க் ப்ரெஷரில் வந்து எனக்கு சுத்தமாக தூக்கம் இல்லைன்றதுனால தலை ஃபுல்லாக ஆயில் வச்சுருக்கேன். வந்து அந்நேரத்துக்கு வச்சுட்டு படுத்ததுனாலே என்னமோ தெரிலங்க, ஓரளவுக்கு ஒரு ஆறு மணிக்கா ஏழு மணிக்கு தூங்கினேன். எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ஒரு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். நாலு நாளைக்கே வந்து அவ்வளோதான் தூங்கியிருக்கேன். ஒன்று ஒன்றரைக்கு எந்திரிச்சிட்டு அப்புறம் அப்பா அம்மாட்டெல்லாம் பேசவே இல்லை. என்ன பண்ணலான்னு, ஏன்னா மூணு நாள் நம்ம வீட்டில் இல்லாததுனால காய்கறி எதுவும் வாங்கி வைக்காதனால இருந்தது ஒரே ஒரு பொட்டேட்டோ. ஸோ அந்த பொட்டேட்டோவை வச்சு ஒரு மசாலா பண்ணிடலாம். தம்பிக்கு நேற்று பண்ண, அவன் ஏதோ சமைச்சிக்கிட்டான் போல் ஒரு சாப்பாடு ரசம். ஒரு நாள் ரசம் வச்சானா மூணு நாளைக்கு வச்சுப்பாங்க, அது உண்மை. தக்காளி தொக்கு ஏதோ பண்ணி வச்சுருந்தான் போல், அது அப்படியே இருக்குது. நான் அதை எனக்கு அது போதும்ட்டான். ஸோ அவ்வளோதான், ரெண்டு முட்டையை அஞ்சு நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்குவான். நான் என்ன பண்ணுறதுன்னு போய் பார்த்தா எதுவும் இல்லை. எனக்கு இங்கேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், சலுப்பாக இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சு மசாலா பண்ணிட்டேன். அது என்ன மசாலா, குரும் கடல மாவு மசாலா பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பிசைச்சிட்டுனா எனக்கு இன்றைக்கி நைட்டுக்கு அது போதும். அது எப்படி சாப்பிட போகிறேன்னு எனக்கு தெரியல. பசி எடுக்கலை, இப்போ தான் லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் இருக்கிறத வச்சு பேலன்ஸ் பண்ணிவிட்டு அன்னைக்கு ஒரு நாள் வாங்கிட்டு வந்தேன் இவ்வளோ பெரிய பிடிக்கிழங்கு, அதை வச்சு வறுவல் பண்ணிட்டேன். சாயங்காலம் தான் இனிமேல் கடைக்கு போயிட்டு ரெடி ஆகணும். நாளைக்கு ஷூட் இருக்குது. நாளைக்கு நைட் ஷூட்டுன்னு வேறு சொல்லியிருக்காங்க பாரிஜாதம். ஸோ பாரிஜாதம் வந்து மெயின் கேரக்டருங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நேற்று சீக்வன்ஸ் நம்ம நடிக்கும்போது தெரியும்ல, நேற்று நான் சொல்லும் போது எப்பயுமே நம்ப மாட்டாங்க, ஆனால் சொன்னாங்க, நான் நம்பலை. நேற்று அந்த சீக்வன்ஸ் எல்லாம் நடிக்கும் போது தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. திரும்ப அந்த கடவுளுக்கு நன்றின்னு சொல்லிட்டு டச் இது பண்ணேன். ஸோ மறுபடியும் நாளைக்கு நைட் ஷூட்டு. அடுத்த வாரம் ஃபுல்லாக நைட் ஷூட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நைட் ஷூட் அப்படின்னா நாலு மணிக்கு நாங்கள் கிளம்பி போனோம்னா, சாயங்காலம் நாலு மணிக்கு நம்ம கிளம்பி போனோம்னா அடுத்த நாள் காலையில் ஆறு ஆறரைக்கு தான் வருவோம். அப்போ நான் எப்படி தூங்குவேன், எப்படி எந்திரிப்பேன், எப்படி சமைப்பேன், எனக்கு ஒன்றும் புரியல. நான் ஜிம் போவேனா போக மாட்டேனா எனக்கு ஒன்றும் புரியல. நான் ஜிம் இப்போ இனிமே இந்த இன்னும் ஒரு அதிகபட்சம் இன்னும் அவ்வளோதான், இந்த மாதம் இனிமேல் போக மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி நான் கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுக்கிற வேலை இருக்குது. நாளைக்கு ஷூட் போயிடுவேன். கண்டிப்பாக போனேன்னா வீடியோ போட்டுருவேன், என் கை சும்மா இருக்காதுங்க. இப்பயும் பாருங்கள், இவ்வளோ டயர்டில் தூங்கி எந்திரிச்சு வந்து சமைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு சோறு இல்லைன்னா நான் காலி. அதனால் வீட்டு சாப்பாடு ரெண்டாவது சாப்பிடணும். அதனால் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆயுத பூஜைக்கான ஸ்பெஷல் ஷோ தான் இது. ஏன்னா இது ஃபுல் வீடியோஸ் பார்ப்பீங்களான்னு தெரியாது, நான் டைம் இருக்கும்போது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். ஆயுத பூஜைக்கான ஷோ தான் இது. என்ன ஷோ என்ன ஷோன்னு பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆயுத பூஜை ஷோ. ஸோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். பயங்கரமான வைப் பண்ணியிருக்கேன், நீங்களே பார்த்துட்டு நீங்கள் சொல்வீங்க. ஸோ ஜீவினாவே எனர்ஜி பூஸ்டர் தான். ஜீவினாலே முடியாதுன்ற ஒரு விஷயம் எதுவுமே இருக்காது. பதினஞ்சு கிலோ வரைக்கும் நான் வந்து தம்பிள்ஸ் போடுவேன்னு எனக்கு தெரியாதுங்க. எண்பத்தேழு கிலோலாம் வந்து தம்ஸ் அப், ஐ மீன் அது என்னமோ சொல்லுவாங்களே, அதை பண்ணி நான் தூக்கிட்டேன். அதனால் எனக்கு என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட் தான், இன்ட்ரெஸ்ட்டு தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நம்மளை நாம் வேலை செய்யாமல் ஏமாற்றிக்காமல், நம்ம நினைக்கிறோம் வேலை செஞ்சு நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டால் நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், அதுதான் பெரிய நோய்க்கான அறிகுறி. ஸோ பாடி வந்து ஆக்டிவிட்டீஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கணும். இது நான் சொன்னால் தப்பாயிடும். சரி, ஓகே, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க இஷ்டம். ஸோ என்னால் முடியுது நான் பண்ணுறேன், ஓகேவா? சரி, ஓகே. பாலா, உங்கள் பேரை சொல்லிட்டேன். மீனா கணேசன் அம்மா, டபிள்யூ ஸ்வெப்பின், ஆலிவர் மவுண்டோ, இன்னும் சரவணன், கோயம்புத்தூர் சரவணன். ஐயோ நிறைய பேர் வர மாட்டேங்குதே, நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. ரமேஷ், ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆறு பேர் கன்ஃபார்ம். பாலமுருகன் ஏழு பேர் பாருங்கள். உங்ககிட்ட லைவ் வரலன்னாலும் நான் உங்களோட மெசேஜஸ் பார்க்க அந்த ஒரு செகண்ட் பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணும்போது என் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ டெய்லி ஜிம் போடுறவ நான் கிடையாது, அவ்வளோதான். அந்த பத்து நாள் ஒழுங்காக போனேன். இந்த மாதமே போக மாட்டேன், அடுத்த மாதமும் கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ அதனால் இதுதான் என்னோடய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் டெய்லி. ஏன்னா அதை நம்ம பிரேக் பண்ணுறோம், அந்த மூணு மணி நேரம் பிரே தூக்கத்தையும் நான் பிரேக் பண்ணி ஒன் ஹவர் நான் ஒர்க் அவுட் பண்ணணும், ஒன் ஹவர் நான் சமையல் பண்ணணுன்னா இன்னும் மைண்டு சூடாகிடும் எனக்கு. ஸோ அதனால் ஒர்க் இருக்கும்போது நான் கண்டிப்பாக போகவே மாட்டேன். ஏன்னா நம்ம சம சம்பாரித்து சாப்பிட்றங்கும்போது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நான் அதுக்கு தான் கொடுத்தாலும் வேறு வழி இல்லை. ஆனால் ஜிம் போகிறது எனக்கு பிடிக்கும். எனக்கு அதர் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே எனக்கு யோகா போகணுன்னு ரொம்ப ஆசை. ஏரியல் யோகா போகணுன்னு ஆசை, டான்ஸ் கிளாஸ் போகணுன்னு ஆசை. டான்ஸ் தெரியாதவங்க தான் டான்ஸ் கிளாஸ் போகணுன்னு இல்லை, அது போனால் ஏதோ ஒரு சந்தோஷம். அது அப்போ ஜிம் ரெகுலராக போகணுன்றது ஆசை. ஸ்விம்மிங் ஸ்விம்மிங்லாம் தெரியாது, பட் ஆசைகள் இருக்குது எனக்கு, நிறைய ஆசைகள் இருக்குது. பட்டு என்ன பண்ணுறது, நடக்காது.
நம்மளுக்கு அது கரெக்டாக வராதுன்னு தெரியும். அதனால் நம்ம வந்து இருக்கிறத வச்சு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டே இருப்போம். பட் அதுலேயும் என்ன விஷயம் பண்ண முடியும்னு பார்த்துட்டு நான் பண்ணுறேன். ஸோ thanks for supporting. ரொம்ப நாள் கழித்து பேசினேன். அவர் கொடுத்த பூ வந்து <laughs> போயிடக்கூடாதுன்றதுக்காக என்னோடய கேரக்டர் தாங்க. ஒரு சின்ன அஞ்சு ரூபா பூவாக இருந்தாலும் அதை வந்து நான் மதித்து அவங்களுக்காக ஒரு வீடியோ போடணும்னு நினைப்பேன். அதுக்கு நான் ஐம்பதாயிரம் கிஃப்ட்.